ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியாவின் சினோ ஹில்ஸ் பகுதியில் ஸ்ரீ சுவாமி நாராயண் கோயில் உள்ளது. கோயிலில் மர்ம நபர்கள் நாச வேலை செய்துள்ளனர். இந்துக்களே திரும்பிச் செல்லுங்கள் என சுவர்களில் எழுதப்பட்டிருந்தது. இதை பார்த்து கோயில் நிர்வாகம் அதிர்ச்சி அடைந்தது. இந்து சமூகம் அனைத்து வகையான வெறுப்புகளை சமாளிப்பதற்கு தேவையான வலிமையுடன் உள்ளது. California மக்களிடையே வெறுப்புணர்வை உருவாக்க நடக்கும் முயற்சிகளை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் எனவும் கோயில் நிர்வாகம் கூறியது. இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியதாவது: சினோ ஹில்ஸில் இந்து கோயிலில் நாச வேலையை செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வழிபாட்டு தலங்களுக்கு போதுமான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என அமெரிக்க அரசு அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம் என ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார். கடந்த ஆண்டு California மாகாணத்தின் சாக்ரமெண்டோ நகரில் உள்ள இந்து கோயிலில் நாசவேலை நடந்தது. அதேபோல நியூயார்க்கில் உள்ள சுவாமி நாராயண் கோயிலிலும் மர்ம நபர்கள் இந்துக்களுக்கு எதிரான வாசகங்களை எழுதியிருந்தனர். மூன்றாவதாக இந்த சம்பவம் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.